نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أنس رضي الله تعالى عنه قال: ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين ذبحهما بيده وسمى وكبر ووضع رجله على صفاحهما، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் குர்பானி இருக்கக்கூடிய குர்பானி அறுக்கும் முறை, அது யார் அறுப்பது, எப்படி அறுப்பது என்பதை பற்றியும், எதனால் அறுப்பது என்பதை பற்றியும் தான் உள்ள பாடங்களாக இருக்கின்றது. குர்பானி என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டி, இறை பொருத்தத்தை அடைவதற்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஒன்று. அதை எந்த வயதில் வாங்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நேற்று பார்த்திருந்தோம். அது எப்படி அறுக்க வேண்டும் என்பதை பற்றி வரக்கூடிய சமயங்களில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புள்ள கருப்பு வெள்ளை கலந்த இரண்டு செம்பரி ஆடு கடாய்களை குர்பானி கொடுத்தார்கள். அவ்விரண்டையும் தமது கரத்தால் அறுத்தார்கள். அப்போது அல்லாஹ்வின் பெயர் பிஸ்மில்லாஹ் கூறினார்கள், தக்பீரும் சொன்னார்கள். மேலும் தமது காலை அவற்றின் பக்கவாட்டில் வைத்துக் கொண்டு அறுத்தார்கள் என்பதாக சொல்றாங்க. அப்ப குர்பானி கொடுக்கக்கூடிய சமயங்களில் குர்பானி கொடுக்கக்கூடிய ஆடை நாம் தானாகவே யார் கொடுக்கின்றார்களோ, யார் பெயரில் கொடுக்கின்றார்களோ அவர்கள் தமது கரத்தாலே அறுப்பதுதான் சாலச் சிறந்ததாக இருக்குது. மிகவும் விருப்பமான செயல் எது என்றால் அவங்கதான் அறுக்கணும். சப்போஸ் அவர்களால் முடியவில்லை, வயது மூப்பின் காரணமாகவோ அல்லது ஒரு சிலருக்கு ரத்தத்தை கண்டால் ஒரு மயக்கம், தலை சுத்துகள் போன்று வரும், அப்படியா கொண்ட சூழ்நிலையோ இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது, அல்லது ஒரு நடுக்கங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்படி இருக்கின்றது என்றால் அவர்கள் தங்களுக்கு ஒருவரை நியமித்துக் கொண்டு அவர்களிடத்தில் கத்தியை கொடுக்கலாம். அப்பொழுதும் கூட அவர்கள் அருகாமையில் இருக்க வேண்டும். அருகாமையில் இருந்து கொண்டு அறுக்க வேண்டும். அறுக்கக்கூடிய சமயங்களில் நம்ம அந்த குர்பானியுடைய சமயங்களில் சொல்லியிருப்போம், இந்த மூன்று நரம்புகள் அறுபட வேண்டும், கத்தியை கூர்மையாக இருக்க வேண்டும். இப்ப அறுக்கக்கூடிய சமயங்களில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன வார்த்தைகள் சொல்ல வேண்டும்? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் எனக்கூடிய வார்த்தையை சொல்லி அறுக்கின்றோம். அந்த அறுக்கக்கூடிய சமயங்களில் தக்பீர்கள் சொல்ல வேண்டும். குர்பானி கொடுக்கின்றமே, குர்பானி கொடுக்கக்கூடிய சமயங்கள்ல அறுக்க முதல் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி முதல் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு வெளியே பார்த்துட்டு இருந்தாலும் இருப்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க இந்த ஹதீஸ்களில், இதை தொடர்ந்து 2-3 ஹதீஸ்களிலும் தொடர்ச்சியாகவே இந்த வார்த்தைகள் வருகின்றது. என்ன செஞ்சிருக்காங்க? தக்பீர்கள் கூறிக்கொண்டிருந்திருக்கின்றார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கூடிய அந்த தக்பீரை மொழிந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள் அதுக்கு அறுக்க முடிகிற வரையும். அந்த தக்பீர்கள் சொன்னதுக்கு பின்னாடிதான், அதுக்கு பின்னாடி சில துஆக்கள் ஓதி இருக்கின்றார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி அறுத்து முடித்ததற்கு பின்பு தகப்பலல்லாஹு மின் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் வ மின் உம்மதி முஹம்மதின் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த குர்பானியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் புறத்திலிருந்தும் என்னுடைய குடும்பத்தார்களுடைய புறத்திலிருந்தும் இன்னும் முஹம்மதின் சமூகத்தாரிடம் இருந்தும் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக சொல்லி கொடுத்திருக்காங்க, துஆ இருக்காங்க. அப்ப நம்ம ஓதி கொடுக்கக்கூடிய சமயத்துல அது வேற ஒரு துஆக்கள் இருக்கின்றது. இதே போன்று ஏ அல்லாஹ் எங்களுடைய குர்பானியை ஏற்றுக்கொள்வாயாக, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்பானியையும் அதே போன்று நபீனா இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்பானியை நீ அங்கே ஏற்றுக்கொண்டாய், அது போன்று என்னுடைய குர்பானியை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அந்த இடத்தில் நாம் துஆ செஞ்சு கொடுக்கணும். இப்ப கத்தியுடைய கூர்மையான கத்தி எந்த அளவுக்கு இருக்கணும்? கத்தியத்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்துல ரசூலுல்லாஹி மூன்று விஷயங்களை தவிர்க்க சொல்றார். ரபியா இப்னு கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, ஒட்டகங்களை அறுக்க கத்திகளை பயன்படுத்தி விட்டால் நாளை கூரிய கத்திகள் இல்லாத நிலையில் நாங்கள் எதிரிகளை சந்திக்க நேரிடுமே. இது ஒரு போர்க்களத்தினுடைய சமயங்கள்ல ஏற்படக்கூடிய விஷயங்கள்.
அப்ப இவங்க கேட்கிறாங்க. கேட்ட உடனே அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, பிராணி சாவதற்கு முன்பாக கூர்மையான ஏதேனும் ஒரு பொருளால் விரைவாக அறுத்து விடுங்கள். இப்ப கத்தி மாத்திரம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை, கத்தியை போன்ற ஒரு கூர்மையான பொருள்கள் இருக்குது, அதை கொண்டு அறுக்கலாமா அப்படின்னா அறுக்கலாம். அல்லது உயிரிழக்க செய்து விடுங்கள், இரத்தத்தை வடிந்தோட செய்யும் எதை கொண்டும் அறுக்கும் போது அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அறுங்க. அப்ப கூர்மையான எந்த ஒரு பொருளோ ரத்தத்தை ஓட்டக்கூடிய அளவிற்கு அப்படியான அந்த ஒரு பொருள்கள் இருக்குன்னா அதை வைத்து அறுத்துக்கலாம். இப்ப எப்படின்னா, இப்ப கத்தியே கிடைக்கல, ஒரு கண்ணாடி பீஸ் இருக்குது, ஒரு கூர்மையான கண்ணாடி பீஸ் இருக்குது, இப்ப இதை கொண்டு அறுக்கலாமா கொள்ளலாமான்னு அறுக்கலாம். அப்ப அது ஒரு மலங்கள் அந்த ஒரு ஜான் அளவிற்கு இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்குது. உங்களால பிடிச்சி முடிஞ்சு அறுக்க முன்னா அதை கொண்டு அறுத்துக்கலாம். ஆனா அதில் வந்து எதை கொண்டு அறுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி தடுக்கிறாங்க அப்படின்னா, பற்களோ எலும்போ இது போன்ற நகம், பற்களில் எலும்புகளை கொண்டு நீங்க அறுக்காதீங்க, நகங்களோ இவரை கொண்டு அறுக்காதீங்க. ஏன் இந்த இரண்டையும் மூன்றையும் சொல்றாங்க அப்படின்னா, இந்த பற்களும் நகங்களும் எலும்பு இருக்குது, இந்த இரண்டு வந்து அதனுடைய ஒரு விலங்குடைய பொருளாக இருக்குது, அது தாக்கக்கூடியதாக இருக்குது, அதனுடைய எஃபெக்டுகள் வேற மாதிரி இருக்கும். பல்லு வந்து எலும்போட சேர்ந்ததுதான் அப்படிங்கிறதாக சொல்றாங்க. அதே சமயத்தில் நகங்கள் இருக்குது, நகத்தை கொண்டு நீங்க நல்ல கூர்மையான நகம் நீட்டமா வச்சிருக்காரு, இதை கொண்டு அறுத்துறீங்க, என் நகம் ரொம்ப ஷார்ப்பான நகங்க அப்படின்னு நினைச்சு அறுத்தா இது கூடாது. ஏன் அப்படின்னா அபிசீனியர்களுக்கு இந்த நகங்கள் கத்தியாக வைத்து பயன்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு நகத்தை நல்லா பெருசா வச்சுருவாங்க. இன்னைக்கு பார்க்கலாம், சிலர் வந்து நகத்தை வந்து நல்லா வளர்த்துக்கிட்டு இருப்பான் இவ்வளவு பெருசா. ஏன்னா சில இது நான் கீழ்வதுக்கு வேணுங்க, இந்த இதுக்கு வேணுங்க. நகங்களை வளர்க்கிறது இவங்களுடைய பழக்கம், அபிசீனியர்களுடைய அந்த பழக்கங்கள் அவங்க அந்த அளவுக்கு வளர்த்தாங்க. நீ கின்னஸ் சாதனை ரெக்கார்டு வளர்க்கிறதுக்காக வேண்டி மீட்டர் கணக்கில் நகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நகை வளர்க்கிறாங்க. நகம் என்பது நம்மளுக்கு கழிவு பொருள்கள் ஒன்றுதான். அப்ப அதை வெட்டியணும் அப்படிங்கிற வாரத்திற்கு ஒரு முறை நகத்தை வெட்ட வேண்டும் என்பதுதான் ஹதீஸ் ரசூலுல்லாஹி. அப்ப இதெல்லாம் கொண்டு இந்த விஷயங்களை கொண்டு நீங்க அறுக்காதீங்க. பாக்கி கூர்மையான ஏனைய வஸ்துகளை கொண்டு அறுத்துக் கொள்ளலாம் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு மரப்பட்டைகள் இருக்குது, இந்த மூங்கிலுடைய குச்சிகள் நல்ல கூர்மையாக சார்பாக தீட்டப்பட்டிருக்கு, அதுபோல தீட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதை வைத்து நாம் குத்தி அறுக்கலாமா அப்படின்னா அறுக்கலாம். ஏன்னா அதுபோல எரிந்திருக்கின்றார்கள் சஹாபாக்கள். அந்த சமயங்களை சொல்றாங்க, ஒரு போர்க்களத்தில் எங்கள்கிட்ட ஒரு ஒட்டகம் இருந்துச்சு, அது திமிர் பிடித்து ஓடிக்கொண்டு இருந்தது. இப்பொழுது அந்த என்ன ஒரு ஈட்டியை கொண்டு, அதாவது ஒரு ஈட்டியை கொண்டு எரிஞ்ச, அம்பை கொண்டு எரிஞ்சோம், அம்பை கொண்டு எரிஞ்சு அதை கிழிச்சு சாகடிச்சோம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லிதான் இருந்தது. இந்த நாங்க செஞ்சிட்டோம். செஞ்ச உடனே அப்ப ரசூலுல்லாஹி கேட்டான், யார் ரசூலுல்லாஹ் இது என்னங்க? அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, விலங்கினங்களும் சில விலங்கினங்கள் இருக்கிறது திமிரு பிடிச்ச விலங்கினங்களாக, அதாவது கட்டுக்கடங்காத விலங்கினமாக இருக்கும், அதை நீங்க என்ன செஞ்சிருங்க, அதை அறுத்துருங்க அப்படிங்கிறது தான் ரசூலுல்லாஹி அந்த இடத்துல சொன்னாங்க என்பதாக இந்த ஹதீஸ்கள் வருகின்றது. அது எதை பிடித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ள உங்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா.